வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஒன் டே ஆஃபரில் திரும்ப ஒரு ஆறு வண்டி கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ரீசன் ப்ரைஸ் தாங்க. வண்டியோட மாடல் டீட்டெயில் எல்லாமே ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் சொல்லிக்கிறேன். திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைட்லேயே நமக்கு நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. Nearby A one toll, Som six hills, கடல் மீனன், கடல் மீன்கள், அதாவது உங்கள் மீனாக வந்து மாறிடுச்சு இப்போ. பாலா அண்ட் கோ எல்லாமே இருக்குது. கூகுள் மேப்பில் எஸ்டிஆர் கார்ஸ்னு போட்டால் போதும், நம்மளோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடும். ஃபர்ஸ்ட் வண்டி இன்றைக்கி நம்ம எயிட் ஹண்ட்ரட் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ரெண்டு model, M P F I engine, Madurai registration. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்ஜின், பாடி லைன் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சீட் கவரில் இருக்குது. வண்டியோட வந்த சீட் கவரில் இருக்குது இப்போ வரையும். இன்டீரியர் பாருங்கள், ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மைலேஜ் பொறுத்தளவுக்கு இந்த வண்டி இருபது வரையும் நீங்கள் தாராளமாக கொண்டு வரலாம். என்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. நீங்கள் தாராளமாக ஒரு மெக்கானிக்கு நூறு மெக்கானிக் வச்சு கூட நீங்கள் இந்த வண்டியை செக் பண்ணலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். சின்ன ஒரு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் சாண்ட்ரோ இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். பைக்கோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு கொண்டு வரலாம். பைக்கோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டி வாட்டர் வாஷ் பண்ணணும். எல்லாமே இப்போ வந்த வெஹிக்கிள்ஸ் எடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வாட்டர் வாஷ் இன்டீரியர் பண்ணி கொடுத்துட்றேன். இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கோட ஓவரால் கண்டிஷன் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் நானோ இருக்குது. நானோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரரூவா நம்ம ஆல்ரெடி கோட் பண்ணியிருந்தோம். இந்த வண்டியை அறுபத்தெட்டாயிரரூவாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இதுலேயும் ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். பத்து ரூபா குறைச்சி தான் போட்டிருக்கேன், அறுபத்தெட்டாயிரரூவா தான். நெக்ஸ்ட் ஒன் சா எயிட் ஹண்ட்ரட் இது ஆல்டோ இருக்குது. மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தி நாலு வரைக்கும் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் இருபத்தி நாலு வரைக்கும் கரண்ட்டு இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைஃப்பில் இருக்குது. பைக்கோட ப்ரைஸ் தொண்ணூத்தெட்டு ரூபா போட்டிருக்கோம். இதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். எண்பத்தெட்டு ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம கொடுத்துடலாம். பைக்கோட இன்டீரியர் பாருங்கள். மைலேஜ் தாராளமாக இந்த வண்டி நீங்கள் இருபது கிளைம் பண்ணலாம்.
இந்த வண்டியோட ப்ரைஸும் திரும்பவும் சொல்லிக்கிறேன், வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபா தான். நீங்கள் நீங்கள் ஒரு டூ வீலர் எடுத்தாவே எண்பத்தெட்டாயிரம் எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். நல்ல டூ வீலர் எடுக்கணும். Next one Lancer, local registration. பைக்கோட கண்டிஷன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். பைக்கோட ரியர்லேயும் பாருங்கள், ரியரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் கார் தாங்க. சடன் கார் இன்னைக்கு இந்த சான்ஸே கிடையாது. இன்றைக்கி ரேட்டுக்கு லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் லான்சர் எடுத்திங்கன்னா ஒன்றே லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா வரும். இந்த வண்டியை நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாதுங்க. வெளியே ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் குவாலிஸ் இருக்குது. டொயோட்டோ குவாலிஸ். வெஹிக்கிள் கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்ஜின், பவர் ஸ்டேரிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. கஸ்டமர் வெஹிக்கிள் பார்க்கிங் செல் போட்டிருக்காரு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஃபுல் நூடுல்ஸ் மட்டும் போட்டு ஃபுல் சீட் கவர் செட் போட்டிருக்காங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள், நீங்கள் நைன் சீட்டராக கூட யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அது கஸ்டமர் வெஹிக்கிள் இது. ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்காரு. டேரெக்டாக நீங்கள் கஸ்டமர்கிட்ட பேசி ரேட் நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போக இன்னும் நிறையா வண்டி இருக்குது. எல்லா வண்டியுமே இந்த மாதம் ஆறாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் ஆறாம் தேதி ஒன் டே ஆஃபர் ப்ரைஸில் பண்ணி தரோம்னு சொல்லியிருந்தோம். அந்த ப்ரைஸ்க்கு கம்பல்சரி பண்ணி கொடுப்போம். எந்த வண்டி பிடிச்சிருந்தாலும் நேரில் வந்து விசிட் பண்ணி செக் பண்ணி பார்த்தா நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you.